தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்த நிலத்தோட பட்டாவோட கெலுலுசானோட லெட்டர் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கோயில் பல ஆண்டுகளா செந்தூர்ல இருக்கு, பல வருஷமா இருக்கு. என்னோட முன்னோர்கள், என்னோட தாத்தா பாட்டில இருந்து இருக்கிற இந்த கோயிலுக்கு இன்னைக்கு கெலுலுசான் எடுத்து கொடுக்கறதுல அப்ரூவல், லேண்ட் ஆஃபீஸ்ல இருந்து அப்ரூவல் எடுத்து கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம்னு கூட சொல்லலாம். இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரா மற்ற மற்ற கோயில் நிர்வாகத்துக்கும் இதுதான் நான் சொல்ல விரும்புறேன். நீங்களும் உங்க கோயிலை பத்திரமா பார்த்துக்கணும். அதாவது இந்த கோயில் இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஆலயமும் சரி, தமிழ் பள்ளிக்கூடம் சரி, எப்பவுமே நம்மளோட சொத்தா தான் இருக்கணும். அதை எப்பவுமே நம்ம வந்து கவனக்குறைவா இருக்கக்கூடாது.
இந்த கோயிலை வந்து கெசட் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். நாங்கெல்லாம் நன்றி சொல்றோம்.
செந்தூல் காளியம்மன் ஆலயத்திற்கு நிலப்பட்டா பெற்று தந்த பத்து MP Prabhakaran சாதனை. நாட்டில் புகழ்பெற்ற செந்தூல் அருள்மிகு காளியம்மன் ஆலயத்திற்கு நிலப்பட்டாவை பெற்று தந்த பத்து தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் சாதனை படைத்துள்ளார். இந்த தருணத்தில் ஆலய தலைவர் சுரேன் சந்திரசேகர் தலைமையிலான ஆலய பொறுப்பாளர்கள் மாண்புமிகு பிரபாகரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
கோயில் நிலம் வந்து ஒரு 2-3 வருஷமா நம்ம சப்மிட் பண்ணி எவ்வளோ போராடணும். பெரிய போராட்டம் அது. போராட்டம் பண்ணி இது கிடச்சிருக்குன்னா அது வைபினால தான். என்ன ஒரு விஷயம்னா, நானும் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு பெரிய நன்றி தான் சொல்லுவோம். பட்டா கிடைக்கிறதோட இந்த கோயிலை வந்து கெசட் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். நாங்கெல்லாம் நன்றி சொல்கிறோம் அவருக்கு. வந்து ஒரு கை தட்டு தான் சொல்லணும். ஸோ வந்து எல்லாத்துக்கும் பட்டா கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த அம்மா பேர்லேயே இந்த கோயிலை வந்து கெசட் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா, எஸ்.
இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்து அவர்கிட்ட போய் கேட்டேன், ஒரே ஒரு டிப் தான் போய் பார்த்தேன். வைபி, நாங்கள் கோயில் கட்ட போகிறோம், எனது பழைய கோயில் மழை பெஞ்சாங்களாம் என்ன. இப்போ அவர் தான் சொன்னார், அண்ணே கோயில் வந்து நம்ம வந்து பட்டா கிடைக்கிறதோட கெசட் பண்ணுவோம், அப்போ தான் இந்த காலம் காலமாக யாரும் அசைக்க முடியாது இந்த கோயிலுன்னு சொல்லி இவரே 2-3 டீம் முயற்சி எடுத்து பர்சனலாக பங்காராவை பார்த்து எங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து அமைச்சரை பார்த்து ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டார் எங்களுக்கு.
அமைச்சரை பார்த்து
அது யார் எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப நன்றி கடப்பட்டிருக்கோம் அவருக்கு. இந்த மாதிரி ஒரு தலைவர் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த இடத்துக்கு. நன்றி.
ஆலய வளாகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் பொழுது நிலப்பட்டா பத்திரத்தை பிரபாகரன் நேரடியாக ஆலய நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். இந்த காளியம்மன் ஆலயத்தின் நீண்ட கால பக்தர் என்னும் முறையிலும் பத்து தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் இந்த ஆலயத்திற்கு நிலப்பட்டா பெற்று தந்ததில் பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார் அவர். பத்து நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள 40க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் எதிர்நோக்கியிருக்கும் நிலப்பிரச்சினைக்கு தீர்வு காண தொடர்ந்து செயல்படுவதாக அவர் சொன்னார். அத்தகைய முயற்சிக்கு கிடைத்த முதல் வெற்றி இது என்றார் அவர்.
இதுல வந்து சகோதரர் சுரேன் அவர்கள் செந்தூல் காளி கோயிலோட தலைவர் மற்றும் ஆலயத்தின் நிர்வாகமும் கூட இருக்காங்க. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு நவராத்திரின்னு சொல்லலாம். இந்த நவராத்திரி அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியோட இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். அதாவது இந்த கோயிலுக்கு இந்த நிலத்தோட பட்டாவோட கெலுலுசானோட லெட்டர் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கோயில் பல ஆண்டுகளா செந்தூர்ல இருக்கு, பல வருஷமா இருக்கு. என்னோட முன்னோர்கள், என்னோட தாத்தா பாட்டில இருந்து இருக்கிற இந்த கோயிலுக்கு இன்னைக்கு கெலுலுசான் எடுத்து கொடுக்கறதுல அப்ரூவல், லேண்ட் ஆஃபீஸ்ல இருந்து அப்ரூவல் எடுத்து கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த வெற்றி எனக்கு மட்டும் சார்ந்தது இல்லை, இந்த வெற்றி அரசாங்கத்துக்கு சார்ந்தது. அது மட்டும் இல்லை, கோயில் நிர்வாகமும் ரொம்ப பெரிய போராட்டம் பண்ணி நம்மளுக்கு பயங்கர என்ன சொல்லுவாங்க ஒத்துழைச்சி டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணி நிறைய மீட்டிங், லேண்ட் ஆஃபீஸில் மீட்டிங், பிபிகேல மீட்டிங், அப்புறம் எங்களோட அலுவலகத்தில் மீட்டிங்லாம் முடிஞ்சு ஒரு 8 மாதம் இருக்குமா, 8 மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கெலுலுசான் நாங்கள் எடுத்துட்டோம். நிறைய பேர் சொல்கிறாங்க கோயிலோட பட்டா எடுக்கிறது கஷ்டம், அப்ரூவல் எடுக்கிறது கஷ்டம், டாக்குமெண்டேஷனும் சரி, இந்த கோயில் நிர்வாகம் கரெக்டாக இருந்தால் ஆர்ஓஎஸோட ஏஜிஎம்லாம் நடத்தி டாக்குமெண்டேஷன்லாம் ரொம்ப கிளியராக இருந்தால் கண்டிப்பாக அவங்க சொந்தமாக கூட இந்த மாதிரி பட்டா எடுக்கலாம். இது ஆக்சுவலி முழுக்க முழுக்க காரணம் வந்து கோயில் நிர்வாகம் தான். அவங்களோட வெளிப்படையான ஒரு அந்த ரிப்போர்ட், அவங்களோட டாக்குமெண்டேஷன், அந்த நிலம் லேண்ட் ஆஃபீஸ் வந்து இங்கே நிலத்தெல்லாம் அளக்கும் போது அவங்க கொடுத்த ஒத்துழைப்பு, இதெல்லாம் தான் முழுக்க முழுக்க காரணம். இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக மற்ற மற்ற கோயில் நிர்வாகத்துக்கும் இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்களும் உங்கள் கோயிலை பத்திரமா பார்த்துக்கணும். அதாவது இந்த கோயில் இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த கோயிலுக்கு கரெக்டான டாக்குமெண்டேஷன், லேண்ட் ஆஃபீஸில் போயிட்டு அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற லேண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்களும் உங்களோட கோயிலை பதிவு செய்யணும். ருமாய் பதாத் புக்கான் இஸ்லாம் ரிபி இருக்கு, ரிபி கீழே கேபிகேத்தி கீழே இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். அப்புறம் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா கோயில் சம்மந்தமான விஷயம்னா சென்சிட்டிவ் ஆயிரும். ஏன்னா ஆலயமும் சரி, தமிழ் பள்ளிக்கூடம் சரி, எப்பவுமே நம்மளோட சொத்தாக தான் இருக்கணும். அதை எப்பவுமே நம்ம வந்து கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. ஸோ இடப்பட்ட காலத்தில் நிறைய கோயில் விஷயம் வந்துருச்சு. அந்த கோயில்களும் சரி, கண்டிப்பாக அந்த கோயில்களும் இதுக்கு முன்னாடி அவங்களோட டாக்குமெண்டேஷனும் சரி, லேண்ட் ஆஃபீஸில் போய் சப்மிட் பண்ணி அந்த ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏன்னா சில ஆலயங்கள் தனிப்பட்ட நிர்வாகத்தோட நிலத்துல இருக்கும், இல்லை அரசாங்க நிலத்துல இருக்கும். இன்னைக்கு இந்த செந்தூல் காளி கோயிலோட எக்ஸாம்பிள் வந்து அரசாங்க நிலத்துல இருக்கு. அதனால எங்களால கொஞ்சம் சுலபமா வாங்க முடியுது. அதுவே தனிப்பட்ட நிர்வாகத்துக்கு நில கீழே இருந்துச்சுன்னா கூட நெகோசியேஷன் ஆரம்பிக்கலாம். நிறையா இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் நிறைய பாடத்தை நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி செந்தூல் வட்டாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில்கள் நிறையா. ஸோ இது வந்து செந்தூல் காளி கோயிலுக்கு முதல் ஒரு என்ன சொல்லுவாங்க பிள்ளையார் சொல்லி நாங்கள் போடுறோம். இதுக்கப்புறம் செந்தூலில் மற்ற மற்ற கோயிலோட வேலையெல்லாம் நம்ம ஆரம்பிப்போம். அடுத்தடுத்த கோயிலோட ப்ராசஸ்லாம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதுக்காக மக்கள்கிட்ட இது ஒரு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்கு நாங்கள் இதை சொல்றோம்.
ஒரு 4-5 வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். அது வந்து எங்களுக்கு சரியான ஒரு வழி காட்டல யாரும். அப்பையிலையும் இப்பயும் அப்போ வந்து நான் எல்லாம் ப்ராப்பராக டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு அவர் போய் பார்த்தா அப்புறம் அவர் கேட்டார் எல்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு. அப்புறம் ஒரு டீப் அவர் எல்லாம் செக் பண்ணிட்டு தென் அவர் ப்ரொசீட் பண்ணார். எங்களுக்கு வந்து இந்த கெசட் பண்ணது தான் ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும்.
ஏன்னா இந்த கோயிலில் கெசட் பண்றதும் சரி, பட்டா எடுத்து கொடுக்குறதும் சரி, அது வந்து எடுத்தோமா கவுத்தமான்னு ஒரு சின்ன விஷயம் இல்லை. அது வந்து நிறைய மீட்டிங்ஸ் போடணும். லேண்ட் ஆஃபீஸ் வந்து ஊக்கூர் பண்ணுவாங்க, ஏஜி ஆஃபீஸ் அப்ரூவல் பண்ணணும். அப்புறம் கேபினெட்லேயும் கேஎஸ்என் விளையாடுன்னு பார்த்தீங்கன்னா நிலம் எல்லாம் கேஎஸ்என் தான் சேர் பண்ணுவார். அவரோட மிஷாராட்டில் அவர் தான் பங்குருசி. ஸோ அவர் மூலியமா இது போய் வர்றது வந்து ரொம்ப கஷ்டமான கடினமான ஒரு விஷயம். ஆனால் என்னால் இது செய்ய முடியுதுன்னா அது கோயிலோட அந்த அந்த ப்ராசஸ் ரொம்ப கிளியராக இருக்கு. அவங்க வச்சிருக்க அந்த டாக்குமெண்ட், அதான் சகோதரர் சுரேன் இளைஞராக இருக்கிறனால அவர் எல்லாம் கரெக்டாக அமைஞ்சு கரெக்டாக செஞ்சு வந்தானே இந்த பட்டா எனக்கு இந்த ரிசர்வ் ஈஸியாக அமைஞ்சிருச்சுன்னு நான் சொல்கிறேன். ஸோ மற்ற மற்ற கோயிலுக்கும் நிறைய பிரச்சனை உள்ள கோயிலும் இருக்குது. கண்டிப்பாக உங்களோட டாக்குமெண்டேஷன் கிளியராக இருந்தால் அரசாங்கத்திலேருந்து எந்த ஒரு விபரீதமான ஒரு முடிவும் வராது. ஸோ நீங்கள் முன் எச்சரிக்கை எடுத்துக்கிறது பெட்டர் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த கோயிலை வந்து இவங்க கட்ட போகிறாங்க. மேப்பெல்லாம் இருக்குது, பின்னாடி எல்லாம் இருக்குது. டொனேஷனும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த காணொலி மூலியமா யார் யார் செந்தூல் காளி கோயிலுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த கோயிலுக்கு ஃபேஸ்புக் இருக்கு, சோஷியல் மீடியா இருக்கு, தாராளமாக நீங்கள் போயிட்டு டொனேட் பண்ணலாம்.
எல்லாம் கணக்குப்படி 3.5 மில்லியன் வருது. ஏன்னா அம்மாவோட மூலஸ்தானம் வந்து ஃபுல்லாக கருங்கல், ஃபுல்லாக கோயில் தூண் எல்லாம் கருங்கல். நம்ம இந்த கோயிலை வந்து ஆடம்பரமாக கட்டல, வெரி சிம்பிள் காமான கோயிலாக தான் கட்டுறோம். எந்த வேற சிலை ஆட் ஆன் பண்ணல, வேற ஒன்றும் செய்யல, ரொம்ப காமான கோயிலாக கட்டுறோம். ஆனால் என்ன ஐயா இவ்வளோ செலவுன்னு சொன்னால் ஃபுல்லாக திருப்பி பில்டிங் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு புது பில்டிங்கை இப்போ ஒயரிங் பிளம்பிங்லேருந்து எல்லாம் புதுசாக செய்கிறனால தான் இவ்வளோ காஸ்டிங். ஏன்னா கருங்கால் இந்தியாவிலேருந்து இறக்குறோம்.
அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு இந்த ரிசர்வ் பண்ற இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஒரு சேலஞ்சுன்னு சொல்லலாம். இந்த எல்ஆர்டி ஸ்டேஷன் தான். இவங்க கிட்டே இருந்து அப்ரூவல் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாயிருச்சு எங்களுக்கு. ஏன்னா எல்ஆர்டி எம்ஆர்டி எல்லாம் பிரசாரானா கீழே இருக்கு. இந்த பிரசாரானா இந்த எல்ஆர்டி கீழே இருக்கிறனால இந்த கரண்ட் போறனால ஹை ரைஸ்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து வந்து செக் பண்ணி பிரசாரானாவும் அப்ரூவல் கொடுத்து தான் அதுக்கப்புறம் தான் லேண்ட் ஆஃபீஸ் என்கிட்ட கேட்டு ஒரு 10லேருந்து 15 ஏஜென்சி டிஸ்கஷன் முடிஞ்சு தான் இந்த அப்ரூவலே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சுலபமாக யாரும் மினிட் பண்ணி சைன் பண்ணி கிடைச்ச லெட்டர் இல்லை இது. எல்லா ப்ராசஸ்லையும் சகோதரர் சுரேன் தலைவர் இருந்தார். பிராசாரானாலையும் சரி, டிபிகேலையும் சரி, பிடிஜிலையும் சரி. ஸோ அப்ப அப்ப வாக்குவாதம் வேற நடக்கும், என்ன இவனுங்க இப்படி பேசுறானுங்க அப்படி பேசுறானுங்கன்ட்டு. ஆனா ஒரு 8 மாசத்துல நல்லபடியா அமைச்சு கொடுத்துட்டோம். இந்த நல்ல காரியம் நடந்த காரியம் எல்லாம் அம்மாவுக்கே போய் சேர்த்தோம், இந்த இடத்துல உள்ள மக்களுக்கே போய் சேரும்.
முடியாதது என்று எதுவும் இல்லை. முறையாக முயற்சித்தால், அதுவும் ஆன்மீக பணியென்றால் இறைவன் சித்தத்தால் எல்லாமும் ஈடேறும் என்பதற்கு சாட்சியாக இந்த ஆலயத்தின் நிலப்பட்டா அதுவும் அரசிதழ் பதிவுடன் கிடைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். அண்மை ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடன் நடைபெற்ற திருவிழாக்கள், அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் கலந்து கொண்டது உள்ளிட்ட அனைத்துக்குமான சான்றுகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைத்ததை கண்டு மனம் நிறைவு அடைகிறது. இப்படிப்பட்ட நிலப்பட்டா அம்பாளின் பெயரிலேயே கிடைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சிக்கு உரியது என்று சுரேன் சுட்டிக்காட்டினார். இது மட்டுமின்றி இவ்வாலயத்திற்கு தன்னுடைய மானியமாக வெள்ளி 50,000 வழங்க உறுதியளித்துள்ளார். மாண்புமிகு பிரபாகரன் அவர்களுக்கு இவ்வேளையில் ஒரு சபாஷ் சொல்லிதான் ஆக வேண்டும். காரணம், முயற்சி எடுத்தார், செய்து முடித்தார். முதலில் சமுதாயத்துக்கு செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணம் இருக்க வேண்டும். அப்படி பொதுவாக நினைக்காததால் தான் மஸ்ஜித் இந்தியா வீரபத்ர காளியம்மன் நிலம் பறிபோனது. இந்த ஆலயம் இடமாற்றம் செய்யும் போதே அன்று பட்டா போட்டு இருந்தால் இப்பொழுது இவ்வளவு பெரிய பூகம்பம் வெடித்திருக்காது. இன்று வந்து அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தி நீள் கண்ணீர் வடிக்கிறார்கள்.
இந்த கோயிலுக்கு 50,000 வெள்ளி நிதி வழங்குறதுக்கும் நான் ஏற்பாடு.
என் பேர் சைலஜா அம்மா. இந்த செந்தூர்ல எல்லாருக்கும் எனக்கு தெரியும். நான் இந்த கோயிலில் வந்து ஒரு 96லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, 96லேருந்து வந்துட்டு இருக்கேன். அப்போ இது வந்து வெறும் பலகை கோயில் தான், சின்ன கோயில். அதுலேருந்து வந்து நிறைய தொண்டு செஞ்சுருக்கேன் இந்த கோயிலுக்கு. இந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. யார் கோரிக்கை வச்சாலும் அம்மா நிச்சயமா நிறைவேற்றுவா. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த தடவை சுரேன் நம்ம கோயில் தலைவர் வைபி பிரபானால இந்த கோயில் இன்னும் பிரபலமா ஆக போகுது. நல்லா கட்ட போறாங்க, கருங்கல்ல வச்சு கட்டுறாங்க. உலகம் போதும் பிரசித்தி பெற்ற கோயில் இது. எல்லாத்துக்கும் தெரியும். Indonesia, Thailand, India, Singapore, Germany, Switzerland, London எல்லா இடத்துல இருந்தும் இந்த திருவிழாக்கு வருவாங்க. இது ஒரு மினி தைப்பூசம் மாதிரி இந்த கோயில் நடக்கும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.